Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு simple look work saree, satin work saree collection தாங்க பார்க்க போகிறோம். இது தாராளமாக ஃப்ளோட்டிங்கில் விட்டும் வியர் பண்ணலாம். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு ரொம்ப அழகான சாரீ. இந்த சாரீ பார்க்கும்போது நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கக்கூடிய சாரின்னு மாதிரியான லுக் இருக்கும். ஆனால் எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு ரொம்பவே ரீசனபிளான ரேட்டில் இருக்கக்கூடிய satin simple work saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் கலர்ஸுங்க, பார்க்கும் போதே அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து வந்து கிளாஸியான ஒரு கலர்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ரீன் பார்க்குறோம், ஒரு pale green, light shade of ஒரு க்ரீன்னு சொல்லலாம். ஸோ சாரியோட வியூ பார்ப்போம் வாங்க. இது முந்தான ஃபுல்லாமே இந்த மாதிரி கிராண்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸு.
இதெல்லாம் இதுக்குள்ள இருக்கு. இது சும்மாவே லைட்டாக மட்டும் வச்சுக்கோங்க.
ஆ லைட்டாக காட்டுங்க. ஸோ அதிலே வந்து கிரே பேஸ் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ கிரே பேஸ் இது. அப்படியே இதுக்கு மேலே அடுத்த சாரியை விரிச்சிருங்க. ஆ இது ஒரு மாதிரி சாக்லேட் ப்ரௌன், ஒரு மாதிரி பீச் கலர், மாதிரி லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீமி கலர். இது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு மாதிரி ஆனியன் பிங்க் மாதிரி. அடுத்து வந்து லாவெண்டர். ஸோ இது எல்லாமே வந்து எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. லைட் ஸ்டோன் ஒர்க்ஸோட லைட் வெயிட் சாரீ. அது மட்டும் இல்லாமல் லைட் வெயிட் மட்டும் இல்லாமல் இது வந்து உங்களுக்கு சாட்டின் அப்படின்றனால சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பொதுவாக வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ்லாம் இருக்கும்போது நமக்கு ஹெவி ஒர்க்காக இருக்கும். சாரீ நம்ம வந்து ப்ளீட்ஸ் எது கட்டும் போது ஒரு சைடு அப்படியே தொங்கும், ஏன்னா அந்த ஹெவி வெயிட்னால. இது வந்து உங்களுக்கு மைன்யூட் ஸ்டோன் ஒர்க்ஸ், மைன்யூட் சமிக்கி ஒர்க் பண்ணியிருக்கனால வெயிட்டே இல்லை. ஸோ நீங்கள் வந்து சாரீ கட்டும் போது உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக ஃபீல் ஆகும். இதெல்லாம் பார்ட்டி வேறு தாராளமாக நீங்கள் வியர் பண்ணலாம். அந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.